மனைவியை கேட்கல, பிள்ளைகளை கேட்கல, எதையும் கேட்கல. இயேசுனுடைய பிரசனம் என்ன செய்கிறது? இவனை மாற்றுகிறது. உண்மையா இயேசுவை சந்திக்கிற மனுஷனுடைய வாழ்க்கை இது. ரட்சிக்கப்பட்டுகிறது என்று சொல்கிறோம் இல்லையா? யாரும் எதுவும் கேட்கல, நேராக சொல்கிறான், ஐயா ஏழைகளுக்கு எதை நான் வாங்கியிருந்தாலும் அதை 4 மடங்கு நான் திரும்ப தருகிறேன். வாங்கின பொழுது ஒரு 100 ரூபாய், ஒரு 5 வருஷத்துக்கு முன்ன நீங்கள் வாங்கினது, அப்போ கிராம் ரேட் என்ன? இப்போ 8 வருஷம் கழிச்சு தரீங்க, இப்போ கிராம் ரேட் என்ன? சும்மா சாதாரண கணக்கு சொல்கிறேன். அது போல் இந்த மனசை எல்லாம் கால்குலேட் பண்ணி 4 மடங்கு நான் திரும்ப தந்துடுறேன். வரி வசூலிக்கிறேன் இல்லையா? நீதி சொல்கிறேன். எவ்வளோ அநீதியாக வாங்கினாலும் அவ்வளோ நீதியாக செலுத்துகிறான் திருப்பி. கணக்கு கணக்காலே தீர்க்கப்படுகிறது இல்லையா? கர்த்தர் பார்க்கிறார். யாரையுமே கேட்கல. சரி, இயேசு போன பிறகு மனைவி மக்களிடத்துல கேட்டு அப்புறம் ஒரு தீர்மானிச்சுட்டு செய்யலாமா வேணாமான்னு, அப்புறம் இயேசு போகணுன்னு புசுன்னு போயிட்டோம் நினச்சிட்டு என்ன சொன்னான்னு தெரியல. இயேசுக்கிட்டே சொல்லிட்டான், இல்லை ஐயா நான் திரும்ப கொடுத்துட்றேன். கர்த்தர் பார்த்து சொல்கிறார், இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. என்ன பில்டிங்கில் என்னையா இருக்குது? பில்டிங்க்கு சொல்ல உள்ளே இருக்கிற ஜனங்களே சொல்கிறார், உன் வீடு பரிசுத்தப்பட வேண்டும் என்றால் அநீதியான பொருட்கள் இருக்கக்கூடாது. உங்களுக்கு அந்த உலக பிரகாரம் ஆசைன்றதை விட தேவ ஆசீர்வாதத்தின் மீது தாகம் இருக்கிறவர்கள் இதுக்குள்ளே போக மாட்டாங்க. எனக்கு தேவ ஆசீர்வாதம் எதுக்கு வேணும்னாக்கா, இந்த மாதிரி அநீதியான பொருட்கள்னால உண்டாக்கப்படுகிற வருமானம், செழிப்பு, இவைகளெல்லாம் என்ன செய்யணாக்கா நிச்சயமற்ற ஒரு நிச்சயமற்ற ஒரு பரிபூர்ணத்தை உண்டு பண்ணும். பரிபூர்ணம் இருக்காது, சரீர பலத்திலே பரிபூர்ணம் இருக்காது. அந்த இடத்துல நிச்சயமற்ற உடல்நிலை காணப்படும். காத்தடிச்சா குளிரும், நியாயமானது. ஆனால் சுவாசிக்க பிரச்சனை வந்துடும் சில பேருக்கு. கோல்டுன்னா சுவாசமே பிரச்சனையாயிடும். கையில் பப்ஸ் வச்சுன்னே சுற்றி கொண்டிருப்பாங்க. அது இயேசு நாமத்தில் குணம் அடையணுன்றதுக்காக தான் இதை சொல்கிறேன், இதை குத்தி காட்டி சொல்லலை. அது போல் வெயில் அடிச்சா சில பேர் கொப்பளமே வந்துடும், யோபு போல். அவங்களுக்கு அந்த அந்த பிணிக்காகவே கர்த்தரை தொழுது கொள்வாங்க, கர்த்தரை சமூகத்துக்கு வருவாங்க, போவாங்க. ஆனால் ஜீவியத்தை மாற்றி கொள்ள மாட்டாங்க. லஞ்சம் வாங்குற வாங்கின்னு தான் இருப்பான், சபையை தான் மாற்றிருப்பானே தவிர ஜீவியம் அதே மாதிரி இருக்கும். அலுவலக ஜீவியம். குடும்பமும் அப்படியே பயிற்றுவிக்கப்பட்டதுனாலே அது சம்பளத்துக்குள்ளே வாழாத குடும்பங்களெல்லாம் சைடு இன்கம் எதிர்பார்த்து கொண்டிருக்கும். இப்போ இயேசு வந்தால் நிறைய நீ லஞ்சம் வாங்கணும்னு வந்தம்மா, இதுவும் நடக்குது இல்லையா? இது ரொம்ப கஷ்டம் ஐயா, இது கடுமையான உபதேசம், யாருக்கு செவி கொடுப்பார்கள் என்று சொல்லுகிறீர்களா? இல்லை ஐயா, என்னுடைய வியாதிக்கு என்னுடைய பரிபூர்ணத்துக்கு தான் எனக்கு தேவை. ஆசீர்வாதம் ஆசீர்வாதன்றது இல்லை, ஆசீர்வாதம் என்றால் என்ன என்றது ஆவியானவர் மூலமாக சத்தியத்தின் மூலம் வெளிப்படுத்தப்படுகிறது என்று விசுவாசிப்பீர்கள் என்றால் நீங்கள் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். இதுதான் உண்மை. எவன் ஜெபம் பண்ணாலும் போலியே. சில பிசாசுகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆடிக்கொண்டே இருக்கும்.